ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு ஒரு வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வீட்டு முதலாளியம்மா நாளைல இருந்து நீ வேலைக்கு வர வேண்டாம், உன்னுடைய பேலன்ஸ் அமௌண்ட் இந்தான்னு சொல்லி கையில் கொடுக்குறாங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனான்னு கேட்கும்போது நீ எந்தவித தப்பும் பண்ணலாமா, உனக்கே தெரியும் லாஸ்ட் மூணு மாசமா ஐயாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு, வர பென்ஷன் அமௌண்ட் எல்லாமே அதுக்கே சரியாயிடுதுன்னு சொல்லும்போது உங்க பையன் இருக்கார்ல அப்புறம் என்ன அப்படின்னு கேட்கும்போது என் பையனமா, என் பையனுக்கு கால் பண்ணி பணம் கேட்டேன், அவன் என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, என் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நானே என்ன பண்றேன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு என்கிட்ட பணம் கேட்காதீங்கன்னு சொல்லி வச்சுட்டான்னு சொன்ன உடனே அந்த வேலைக்கார பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நீ எதுவும் ஃபீல் பண்ணாதம்மா, நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு அங்கேயே இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா வயசான காலத்துல பாவுங்க எல்லா வீட்டு வேலையும் இவங்களே செய்றாங்க, இவங்களால செய்ய முடியல, சோர்ந்து போய் உக்காந்துடுறாங்க. அப்படியே ரெண்டு நாள் ஓடிடுது. காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேக்குது. இந்த அம்மா உடம்பு சரியில்லாம போயிட்டு கதவு திறந்து பார்த்தா இந்த வேலைக்கார பொண்ணு வந்து நிக்கிறாங்க. நீங்க சம்பளம் தராட்டியும் பரவாயில்ல, நான் இங்க தான் வேலை செய்வேன்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. அது மட்டும் இல்ல, இந்த பொண்ணு சடனா பையில இருந்த பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. ஏதுமா உனக்கு இவ்வளவு பணம்னு கேட்கும்போது என்னுடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்தா இந்த அனாதைக்கு யார் இருக்கா உங்களை விட்டா, முதல்ல இந்த பணத்தை வச்சு ஐயா உடம்பு சரி பண்ணுவோம், அதுக்கப்புறம் மீதி எல்லாத்தையும் பேசிப்போம், முதல்ல நீங்க போங்க, நான் எல்லா வேலையும் செய்யறேன்னு சொல்றாங்க.